பாலஸ்வரூபமும் பேரழகும் கொண்டு, ஆனால் அதே நேரத்தில் தர்மத்தையும் நீதியையும் நிலைநாட்டுவ கோசலை கந்தனை அடையாளம் காட்டி கந்தன் மேற்கோள் காட்டி வளர்க்கிறாள் என்று ராமாயணம் பேசுகிறது. அற்புதமாக பாடியவர் அருணகிரி தான். அவருடைய பாடல்களுக்கு திருப்புகழ் என்றே. அருணகிரிநாதர் இந்த பகுதிக்கு வந்தார். இந்த பகுதிக்கு வந்தவர் இங்கே இருக்கிற முருகப்பெருமானை தரிசிக்காமல் அப்படியே திருத்தணிக்கு போக வேண்டும் என்றும் திருப்போரூருக்கு போக வேண்டும் என்றும் ஆசைப்பட்டார். திருத்தணியிலே இருந்து தெற்கு நோக்கி தென் கிழக்கு நோக்கி இருக்கிற திருப்போரூருக்கு போக வேண்டும் என்கிற எண்ணத்தோடு திருப்போரூரை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டிருந்த அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் நேரில் பிரத்யட்சமானார். கோடை நகரை மறந்துவிட்டாயா என்று ஒரு சின்ன வினாவை எழுப்பினார். திருத்தணியில் புறப்பட்டு தென்கிழக்காக திருப்போரூர் நோக்கி போக வேண்டும் என்றால் அதே மார்க்கத்தில் தான் கோடை நகரும் இருக்கிறது. எனவே கோடை நகருக்கு செல்லாமல் நாம் திருப்போரூருக்கு செல்ல முடியாது என்பதை உணர்ந்த அருணகிரிநாதர், கந்தா, திசை மாறி போகும் போதெல்லாம் வழி நடத்துபவன் நீதானே என்று வல்லக்கோட்டைக்கு வந்து வணங்கினார். அருணகிரிநாதருக்கு நடைபெற்ற இந்த சம்பவம் நம் எல்லோருக்குமே கூட ஒரு படிப்பினை என்று எடுத்துக்கொள்ளலாம். எந்த திசையில் போக வேண்டும் என்று தெரியாமல் ஏதோ ஒரு இடத்தை நோக்கி போகிறோம் என்று எண்ணிக்கொண்டு திசை தடுமாறி தவறான பாதைகளில் பல நேரங்களில் போகிறோம் இல்லையா? அப்படி தவறான பாதையில் போகும்போது அடியார்களுக்காக தாமே அந்த பாதையில் வந்து தோன்றி அடியார்களை சரியான பாதைக்கு வழி நடத்துவார் கந்த கடவுள். அப்படித்தான் அருணகிரிநாதரை வழி நடத்தினார். வல்லன் கோட்டை என்கிற கோட்டை நகரான கோடை நகருக்கு வந்த அருணகிரிநாதர் இங்கே திருப்புகழ் பாடல்களை பாடிக் கொடுத்தார். வண்டலூருக்கு மேற்கே, சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு வடமேற்கே, வாலாஜாபாத் என்கிற ஊருக்கு ஏறத்தாழ வடக்கே இருக்கக்கூடிய நிலையில்தான் கோட்டை நகர் என்கிற இந்த கோடை நகர் இருக்கிறது.
வல்லங்கோட்டையாக திகழ்ந்த வல்லக்கோட்டையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகம் பல்வேறு கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளோடு மிக கோலாகலமாகவும் விமர்சையாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாகசாலையில் ஆறாம் கால யாக பூர்ணாகுதி நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. சால நடு நாள் மடந்தை காயம் அதிலே அலைந்து சாம் அளவதாக வந்து புவி மீதே சாதகமும் ஆன பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே தவழ்ந்து விளையாடி பாலன் எனவே முடிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பார தன மீது அணைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. பார்மிசையிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே. அருணகிரிநாதர் எப்படியெல்லாம் கேட்கிறார் இந்த முருகப்பெருமானை. அப்பா, நான் எங்கேயோ திசை தருமா தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறேன், எந்தெந்த இடத்திற்கோ போய்விடுகிறேன், அப்படியெல்லாம் எங்கேயோ போய் வழி தெரியாமல் கலங்கி உழன்று நரகத்திற்கு போய்விடாமல், தவறான வழியில் நரகத்திற்கு போய்விடாமல் என்னை திசை திருப்பி உன்னுடைய திருப்பாதங்களை நான் சேருவதற்கு எனக்கு வழி தருவாயே என்று பார் மிசையிலே உழன்று பாழ் நரகு எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாயே என்று யாச்சிக்கிறார். ஆனம் அமுதாக உண்ட ஆறு சடை நாதர் திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகோனே, ஆமை மடு வாயில் அன்று மூலமென ஓலம் என்ற ஆதி முதல் நாரணம் தன் மருகோனே, கோலமலர் வாவி எங்கு மேவு புனம் வாழ் மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேசா, கூடிவரு சூரர் கூறி கூடிவரு சூரர் அடங்க மாள வடிவேல் எறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, சூடிவரு சூரர் அடங்க மாள வடிவேல் எறிந்த கோடை நகர் வாழ வந்த பெருமாளே என்று அருணகிரிநாதரால் அழைக்கப்பெற்ற கந்தக்கடவுள் கோலாகலமாக விமர்சையாக இதோ பல்வேறு விதமான வேத கோஷங்களுக்கும் மந்திர உச்சாடனங்களுக்கும் இடையிலே கும்பாபிஷேக பெருவிழா கண்டு கொண்டிருக்கிறார். கந்த கடவுளை நினைத்தாலேயே மந்திர சப்தங்கள் எல்லாம் தாங்களாகவே எதிரில் வந்து நிற்கும்.
மந்திர சப்தங்கள் என்கிற போது அந்த சப்தங்களுக்கு பல நேரங்களில் நமக்கு பொருள் கூட தெரியாது. ஆனால் அந்த சப்தங்கள் எல்லாம் நேரே எதிரில் வந்து நிற்குமா. அப்படித்தான் அருணகிரிநாதருடைய திருப்புகழ் கோடை நகருக்கான திருப்புகழும் இருக்கிறது. ஏரா நாளே நீராய் மாயா வேளே வாசக் கணையாலே ஏயா வேயா மாயா வேயா லாமே லோசை தொடையாலே மாறாய் ஊராய் ஈராய் மாலாய் வாடா மாலை கழியாதே வாராய் பாராய் சேராயானால் வாடா நீபத் தொடைதாராய் சீரா வீரா ஈரேல் பாசூர் சீரார் தோகை குமரேசா தேவா சாவா மூவாநாதா தீரா கோடை பதியோனே வேராய் மாறாய் ஆரா மாசூர் வேர் போய் வீழப் பொருதோனே வேராய் மாறாய் ஆரா மாசூர் வேர் போய் வீழப் பொருதோனே வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே வேதா போதா வேலா பாலா வீரா வீர பெருமாளே என்று இந்த பெருமாளை ஞானமெங்கும் அருள் தரக்கூடிய முருகப்பெருமானை பக்தர்களெல்லாம் அழைத்துக் கொண்டிருக்க கும்பாபிஷேக திருக்காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடங்கள் யாகசாலையிலே இருந்து புறப்பட்டு மங்கள வாத்தியம் முழங்க, நாதஸ்வர இன்னிசை ஒரு பக்கத்தில் இயங்க, இன்னொரு பக்கத்தில் வேத கோஷங்களும் மந்திர உச்சாடனங்களும் முழங்க, இது கட யாத்திரையாக மங்கள யாத்திரையாக திருக்கோயில் நோக்கி புறப்பாடாகிக் கொண்டிருக்கின்றன. தெய்வம் புறப்படுகிறது, தெய்வத்தின் புறப்பாடு என்போம். அந்த தெய்வத்தினுடைய புனிதமெல்லாம் சேர்ந்த கடங்கள் இது. சிவாச்சாரிய பெருமக்கள் தங்களுடைய சிரசுகளிலே மிகுந்த மரியாதையோடும் மிகுந்த பணிவோடும் தாங்கி ஏந்தி வர கட யாத்திரை திருக்கோயில் வடக்கு கோபுரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆறு கால யாகசாலை பூஜைகள் இந்த கும்பாபிஷேகத்தில் நிகழ்வுற்றன. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று நாட்களிலேயும் முதல் ஐந்து கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இன்று அதிகாலை முதல் ஆறாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. ஆறாம் கால யாக பூஜைகளின் நிறைவில் பூர்ணாகுதி ஆகி திரவியாகுதியும் ஆகி கிரக பூர்த்தி கிரக பிரீத்தி ஆகியவை நடைபெற்று யாகசாலை தீபாராதனை நிகழ்ந்தேறி இப்போது வெண்கொற்ற குடையோடு கடங்கள் யாத்திரையாக எடுத்து வரப்பெறுகின்றன. சிவாச்சாரிய பெருமக்கள் ரித்விஜர்கள் தங்களுடைய சிரசுகளிலே புனித தீர்த்தம் நிறைந்த அந்த கடங்களை தாங்கி வருகிறார்கள். தெய்வத்தின் புறப்பாடு போல இதோ கடங்களின் புறப்பாடு. கடங்களெல்லாம் வடக்கு வாசல் வழியாக திருக்கோயில் வளாகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடங்கள் திருக்கோயில் வளாகத்தை அடைந்து சிவாச்சாரிய பெருமக்கள் அவற்றை கிழக்கு கோபுரத்திற்கும் தெற்கு திசையில் இருக்கிற ராஜகோபுரத்திற்கும் வடக்கு கோபுரத்திற்கும் மூலவர் திருச்சன்னதிக்கும் மேற்கு பிராகாரத்தில் இருக்கிற சந்நிதி விமானங்களுக்கும் எடுத்துச் செல்வார்கள். ஒரே சமயத்தில் அஷ்டபந்தன ஜீர்ணோதாரண மகா கும்பாபிஷேகம் ராஜகோபுரத்திற்கும் மூலவர் சந்நிதி விமானத்திற்கும் மற்றும் மற்றைய சந்நிதிகளின் விமானங்களுக்கும் நடைபெற இருக்கிறது. முருகா, காங்கேயா, சரவணபவா, கார்த்திகேயா, குமரா, குமாரா, தேவசேனாபதி, குஹா, வேலவா, ஆறுமுகா, சுவாமிநாதா, தண்டாயுதபாணி, வேலாயுதா, மயில் வாகனா, சிகி வாகனா, ஸ்கந்தா, சேவல் கொடியோனே, குருபரனே, பழனியாண்டியே, விசாகனே என்றெல்லாம் பலவிதமாக அன்பர்கள் முருகப்பெருமானை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நிகழ்கிற மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டில் ஆனி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாளாகிய இன்று துவாதசி திதியும் அனுஷ நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய திங்கட்கிழமையில் திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆங்கில ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் ஏழாம் நாள் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இதோ மிக கோலாகலமாக உற்சாகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேகம் என்பதே கும்பத்திலிருந்து பிம்பத்திற்கு ஆற்றலை மாற்றுவதுதான். கும்பாபிஷேகத்தை தான் திருக்குட நன்னீராட்டு என்றும் குட முழுக்கு என்றும் அழைக்கிறோம்.
இப்போது யாத்திரையாக கொண்டு வரப்பெறுகிற இந்த கடங்களிலேதான் புனித நீர் யாகசாலையில் பூஜிக்கப்பட்டது. அந்த புனித நீரிலேதான் இறைவனுடைய ஆற்றல் எல்லாம் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி சேமிக்கப்பட்ட ஆற்றலை குடமுழுக்கு நேரத்தில் குடத்திலே இருக்கிற நீரை, புனித தீர்த்தத்தை பிம்பத்தின் மீது ஊற்றுவதன் வாயிலாக சேமிக்கப்பட்ட புனித ஆற்றல் அந்த பிம்பத்திற்கு மாற்ற பெறுகிறது. சுப்பிரமணியமாக இருக்கிற கந்த கடவுள் புனித தீர்த்தத்தின் ஆற்றலையும் தம்மோடு சேர்த்து கொண்டு வல்லவராக இந்த வல்லன் கோட்டையில் அருள் பாலிக்க இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் கடங்கள் யாத்திரையாக வந்துவிட்டன. சிவாச்சாரிய பெருமக்கள் கடங்களை இன்னும் சில மணித்துளிகளில் விமானங்களுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள். சமராபுரி புண்ணியனே என்று முருகப்பெருமானை ஓதினார் சுவாமிகள். மெய்மை குன்றா மொழிக்கு துணையாக இருப்பது முருகனுடைய நாமம். அப்படிப்பட்ட முருகன் தெய்வத்தன்மை, அழகு, இளமை, மகிழ்ச்சி, நல்ல மனம், இனிமை ஆகிய ஆறு தன்மைகளையும் தாம் கொண்டவர் என்பது மட்டுமல்லாமல் பக்தர்களுக்கு வழங்கக்கூடியவர்.
முருகா என்கிற திருநாமத்திற்கே ஆறு விதமான அர்த்தங்கள் உண்டு. தெய்வத்தன்மை, அழகு, இளமை, மகிழ்ச்சி, நல்மனம், இனிமை ஆகிய பொருள்களெல்லாம் இந்த திருநாமத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட திருநாமத்தை தான் இப்போது மொழிக்கு துணையாக அன்பர்களெல்லாம் முருகா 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 என்று ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். வடக்கு வாயிலுக்கு வந்த கட்டங்கள் இப்போது திருக்கோயில் வளாகத்திற்குள்ளே எடுத்து வர பெற இருக்கின்றன. இதோ கட்டங்களெல்லாம் வந்துவிட்டன. சிவாச்சாரிய பெருமக்கள் கட்டங்களை தங்களுடைய சிரசுகளிலே சுமந்து இப்போது விமானங்களுக்கு எடுத்து வருகிறார்கள். ஒரு பக்கத்தில் மூலவர் சந்நிதிக்கு மேலே இருக்கிற விமானத்திற்கு பூஜா திரவியங்களும் கட்டமும் எடுத்துச் செல்லப்படுகிற காட்சியை காண்கிறோம். இன்னொரு பக்கத்தில் ராஜகோபுரத்திற்கான கட்டங்களை சிவாச்சாரிய பெருமக்கள் சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். திருக்கோயில் ராஜகோபுரத்தின் கலசங்களுக்கும் மூலவர் சன்னதியின் மூல கலசத்திற்கும் பிற கலசங்களுக்கும் ஒரே சமயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. சிவாச்சாரிய பெருமக்கள் ராஜகோபுரத்தின் கலசத்தை தம்முடைய சிரசுகளிலே ஏந்தி எடுத்துக்கொண்டு வர அவர்களுக்கு எலுமிச்சை சுற்றி அவர்களை இதோ ராஜகோபுரத்தின் படிகளுக்கு மேலே அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சிவாச்சாரிய பெருமக்களோடு சர்வசாதகம் சர்வபோதகம் ஆகியவர்களோடு கோயில் அறங்காவலர் குழுவினரும் ராஜகோபுரத்திற்கு ஏறி சென்று கொண்டிருக்கிற காட்சியை காண்கிறோம்.
ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். கொம்பரக்கு சுக்காந்தூள் குங்கிலியம் கற்காவி செம்பஞ்சு சாதிலிங்கம் தேன்மொழுகு தன் பழுது நீக்கி எருமை வெண்ணெய் கட்டி நன்கு இடித்து ஆக்கல் அஷ்டபந்தனம் என்று ஒரு பழைய பாடல் தெரிவிக்கிறது. அந்த வகையில் கொம்பரக்கு, சுக்காந்தூள், கற்காவி, செம்பஞ்சு, சாதிலிங்கம், குங்கிலியம் ஆகியவற்றை ஒன்றாகச் சேர்த்து இவற்றோடு இவற்றுக்கு கெட்டித்தன்மை கொடுப்பதற்காக தேன் மெழுகையும் எருமை வெண்ணையையும் ஊற்றி புளிய மரத்தின் சுத்தியல் கொண்டு இடித்து பொடியாகச் செய்வார்கள். இந்த பொடியில் தேன் மெழுகும் வெண்ணையும் சேரும் போது அது கெட்டிப்பட்டு நல்ல பசை போல தோன்றும். மிகவும் கெட்டியாக கூடாது, அதே சமயத்தில் குழைந்தும் இருக்கக்கூடாது என்கிற நிலையில் பதமாக இந்த அஷ்டபந்தன மருந்து செய்யப்படும். முறையோடும் தவத்தோடும் தூய்மையோடும் இடிக்கப்படுகிற அஷ்டபந்தன மருந்தை சுவாமியின் பீடத்திலே ஏற்றி சுவாமியின் சிலா ரூபத்தை பீடத்தோடு இணைப்பார்கள். அதே போலத்தான் அஷ்டபந்தன மருந்தை கலச பகுதிகளிலே எங்கேயெல்லாம் சிலாரூபங்கள் கலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டுமோ அந்த இடங்களிலே சேர்த்து பிணைப்பையும் இணைப்பையும் ஏற்படுத்துவார்கள். இப்படி செய்யப்படுவதுதான் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். அது மட்டுமில்லாமல் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை திருக்கோயில்களை பழுது பார்த்து பழுதுகளை நீக்கி திருப்பணி செய்து புதிய வர்ணம் தீட்டி புதிய சிலாரூபங்களை சமைத்து புதிய கட்டுமானங்களை ஏற்படுத்தி கும்பாபிஷேகம் செய்யும் போது அது ஜீர்ணோத்தாரணம் என்று அழைக்கப்படும். ஏற்கனவே உத்தாரணம் செய்யப்பட்டது மறுபடியும் ஜீரண உத்தாரணம் செய்யப்படுகிறது என்பதாக பொருள். புனராவர்த்தம் என்றும் அதை சொல்லுவார்கள். அந்த புனராவர்த்தம் செய்யக்கூடிய புனராவர்த்த ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அஷ்டபந்தன திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் ராஜகோபுர விமானங்களுக்கு, மூலவர் சந்நிதி விமான கலசத்திற்கு, மற்ற கோபுரங்களின் கலசங்களுக்கு இப்போது கடங்கள் சிவாச்சாரிய பெருமக்களால் எடுத்துச் செல்லப்பட்டு திருக்குட நன்னீராட்டு நடைபெறுவதற்கான நல் முகூர்த்த வேளைக்காக பெருமக்கள் இதோ காத்திருக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் பாரம்பரிய சிறப்புமிக்க கும்பாபிஷேகம், இன்னொரு பக்கத்தில் இந்த பாரம்பரிய சிறப்போடு சேருவதற்காக தொழில்நுட்ப வகையிலே பல்வேறு தான் இயங்கி புகைப்பட கருவிகளும் ட்ரோன் கருவிகளும் அந்த காலத்தில் கருடாழ்வார் சுற்றி வருவதைப் போல இப்போது திருக்கோயில் வளாகத்தில் சுற்றி வருவதை காண்கிறோம். இவையெல்லாம் நவீன கால கருடாழ்வார்களாக இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிற தலத்தில் வந்து கும்பாபிஷேக பெருங்காட்சியை பல்லோருக்கும் காட்டுவதற்கு பிரயத்தனம் எடுப்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Six, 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 six. Volume, volume வைப்பா. வால்யூம் உள்ள உள்ள வால்யூம். Six, six, eight, six, six.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாமணி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, சேவலும் மயிலும் போற்றி, அண்ணான் திருக்கைவேல் போற்றி போற்றி என்று முருகப்பெருமானை கச்சியப்ப சிவாச்சாரியார் போற்றுவார். ஆறு முகங்கள் போற்றி, பன்னிரு தோள்கள் போற்றி, பன்னிரு திருக்கரங்கள் போற்றி, கருணை கூர் முகங்கள் ஆறோடு அந்த திருமுகங்களிலே இருக்கிற பதினெட்டு திருக்கண்கள் போற்றி. கந்தக்கடவுளுக்கும் ஒவ்வொரு முகத்திற்கும் மூன்று கண்கள். சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றியவர் இல்லையா? ஆகவே இவருக்கும் கூட ஒவ்வொரு திருமுகத்திலேயும் மூன்று கண்கள் என்பதாகத்தான் கணக்கு. அந்த வகையில் பதினெட்டு திருக்கண்களை கொண்ட கந்தக்கடவுள். கந்தக்கடவுளை போற்றும் போதெல்லாம் சேவலும் மயிலும் போற்றி அண்ணான் திருக்கைவேல் போற்றி போற்றி என்றுதானே பாராட்டுகிறோம். அப்படி கந்தக்கடவுளை போற்றுகிறோமே, அந்த கந்தக்கடவுளுக்கு இன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் மூலவர் சன்னதி விமானத்திற்கு சிவாச்சாரிய பெருமக்கள் சர்வசாதகம் இதோ புனித நீர் நிறைந்த அந்த திரு கடத்தை எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். அதே சமயத்தில் தெற்கு திசையிலே இருக்கிற ராஜகோபுரத்திலேயும் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கிறது. மற்ற விமானங்களிலேயும் ரித்விஜர்கள் அந்தந்த புனித குடங்களை எடுத்துச் சென்று ஒரே சமயத்தில் கும்பாபிஷேக பெருவிழா அனைத்து விமான கலசங்களுக்கும் நடைபெற வேண்டும் என்பதற்காக அந்த நல் முகூர்த்த வேளைக்கு காத்திருக்கிறார்கள்.
ஓம் பத்ராம் பிரசாஸ்திரான் சம்பிரோக்ஷ்ய ஓம் ராம் ஆதாரசக்தயே நமः ஓம் ஆனந்தாய நமः ஓம் சாந்த
சர்வசாதகம் சர்வசாதகம் இதற்கான அடையாளக் கொடியை அசைக்க அந்த அடையாளக் கொடி அசைக்கப்பட்டவுடன் ஒரே நேரத்தில் அனைத்து கலசங்களுக்கும் புனித
சங்கபாலாய நமः ஓம் பிரியாய நமः ஓம் பத்மாய நமः ஓம் மகாபத்மாய நமः ஓம் சாம் நந்தேశాய நமः ஓம் சாம் ஞானாய நமः ஓம் சாம் ஞானாய நமः ஓம் சாம் வைராக்கியாய நமः ஓம் சாம் ஐஸ்வர்யாய நமः ஓம் சாம் அதர்மாய நமः ஓம் సాం అజ్ఞానాయ నమః. సాం అవైరాగ్యాయ నమః. ఓం సాం అనైశ్వర్యాయ నమః. సాం రాజసాయ నమః. సాం తాపసాయ నమః. సాం సాత్వికాయ నమః. ఓం సాం సింహాసనాయ నమః. ఓం సాం కృతయుగాయ నమః. సాం త్రేతాయుగాయ నమః. సాం దావయుగాయ నమః. సాం కలియుగాయ నమః. ఓం సాం అవ్యక్తాయ నమః. సాం నియతయ నమః. సాం కాలాయ నమః. సాం కలాయ నమః. మధ్యే కేశవాయ నమః. పీఠోలో నగలాసోపాకే నమః. సాం అధక్షతనాయ నమః. సాం ఊర్ధ్వచతనాయ నమః. సాం యోగాసనాయ నమః. ఓం సాం స్కందాయ నమః. సాం బీజాయ నమః. సాం అంకురాయ నమః. సాం నాలాయ నమః. సాం కంటకేభ్యో నమః. సాం బలేభ్యో నమః. సాం ఉదలేభ్యో నమః.